சின்னையா, சின்னையா, நிறைஞ்ச வீட்டுல ஏன் ரெண்டு பேரும் அழுகுறீங்க?
என்னத்தம்மா சொல்ல போறேன், ஐயா போயிட்டாருமா,
போயிட்டாரா?
மாமா போயிட்டாரு.
எங்கயா போயிட்டாரு?
நம்மளெல்லாம் தவிக்க விட்டுட்டு போயிட்டாருமா. இத பாருங்க கருதாஜி,
அட நீதான் படிச்சு சொல்லையா.
ஐயோ படிக்க தெரியாம இருக்கும் போதே எப்படி இருக்கிறீங்களே. கண்ணன் எங்கடா? அன்புள்ள சின்னையாவுக்கு எனக்கு இல்லற வாழ்க்கை கசந்து போய்விட்டது. இந்த சம்சார சாகரத்தை தாங்க முடியாம போய்விட்டது.
ஐயோ
நான் போறேன், என்ன யாரும் தேட வேண்டாம், அதனால பலன் கிடைக்காது. திரும்பி வராத இடத்துக்கு போறேன். ஐயா தர்ம பிரபுவே, சம்சாரத்தை கூட எதிர்த்து ஒரு வார்த்தை பேசாத சாந்த புருஷன் ஆச்சே, நீங்க இப்படி போலாமா? ஐயோ,
மாமா என்ன தனியா
ஐம்பதாயிரம் ரூபாய் கடனுக்காக நம்ம வீட்டை ஜப்தி செய்யறதுக்கு கோர்ட்ல ஆர்டர் வாங்கிட்டான். சில்லற கடன்களை ஒண்ணு விடாம தீர்த்து போட்டு நீயும் வந்து சேரு. உனக்காக கற்பக பூங்காவில காத்திருப்பேன். அது எங்கம்மா இருக்கு? எப்படி வர முடியும்? நானு வந்து சேரு. வந்துடுறேன் ஐயா, வந்துடுறேன். நீங்க போற இருப்பாடு, எனக்கு என்ன வேலை? நான் வந்துடுறேன் ஐயா.
சின்னையா என்னை கூட்டிட்டு போய சின்னையா.
அடி நான் பெத்த மகளே, உங்க அப்பா என்ன நட்டாத்துல விட்டுட்டு போயிட்டாரு.
உசுரா மாச்சுக்கிட்டு தான் இருப்பாரு.
இந்த ஆம்பளைங்களே இப்படித்தான் கட்டின மனைவியையும் பெத்த மகளையும் பரிதவிக்க விட்டுட்டு தற்கொலையா செய்துக்கிறது கோழைங்க.
சின்னையா இன்னும் என்னையா சொணக்கம்? சீக்கிரம் அத்தைக்கு ஆக வேண்டியதெல்லாம் செய்ய சொல்லியா.
அவசரப்படாத கோதண்டம், ஐயா சடலத்தை இவங்க கண்ணுல காட்டுற வரைக்காவது பெரியம்மா மஞ்சா குங்குமத்தோடு இருக்கட்டும்.
எங்களை இந்த கதிக்கு ஆளாக்கணும்னு எவ்வளவு நாள் காத்திருந்தாரோ.
பெரியய்யா
கலா.
ஏய் ஏய், நிம்பல் எல்லாம் என்னத்திக்கு அழுவுறான்?
ஐயா தசத்தராம் ஜட்காமல் சேட் பெரிய ஐயா எங்களை எல்லாம் விட்டுட்டு போட்டாரியா.
பூட்டானா தா பூட்டான்.
ஆமா
अरे भगवान, बहुत अच्छा है, बहुत अच्छा है। अरे छोटा भैया, अरे इधर आओ, इधर आओ, देखो कोर्ट आर्डर देखो, देखो भैया। अरे भैया सुनो, இந்த மக்கான், இந்த வீடு நம்மளுக்கு சொந்தம். மாலும் மாலும் சப் லோக் வெளியே போ.
லும். ஐயோ பெரிய ஐயா கர்மம் முடிகிறதுக்காவது இங்க இருந்து தொலைறோம் ஐயா.
அரே தும் கியா சொல்றான் சின்னையா, சுப் ரஹோ.
அட பகவானே, எங்களை இந்த கதி கொண்டாந்து விட்டுட்டா மண்டையை போடுவாரு. சின்னையா, எல்லாத்தையும் நல்லா தெரிஞ்சுக்கிற வரையிலாவது இவனை கொஞ்சம் பொறுத்திருக்க சொல்லி கேளையா.
ஐயா ஜட்காமில் முதலாளி
அடே ஜாஸ்தி பேசாதே என்று ஜடக்மல் கேட்க மாட்டான். எல்லாரும் வெளியே போங்கோ, ஜல்தி போங்கோ.
ஐயா அட போறோம் இரியா. பெரியம்மா இவன் கல் மனசுக்காரன், எதுக்கும் அஞ்ச மாட்டான். வாங்க போலாம், அதுதான் மரியாதை.
கொடி கட்டி வாழ்ந்துட்டு கோடியில போய் குந்த வச்சுட்டு போவாருன்னு எனக்கு தெரியாது. இப்ப எங்க போறது சின்னையா?
ஏன் என் வீட்டுக்கு போவோம்? என்ன என்ன வெறும் பயல்ல நினைச்சுக்கிட்டீங்க?
அரே நம்ம ஆளெல்லாம் உள்ளே வாங்கப்பா, இன்னும் ஏன் டிலே பண்றே, ஜல்தி போங்கோ.
அட என்னையா நீ இங்க சாமானெல்லாம் எடுத்துக்கிட்டு போக வேண்டாம், வாங்க வாங்க.
அரே நம்ம சாமானை தொட்டா போலீஸ் கூப்பிடுவான், போலீஸ்.
ஓ
அநியாயமா வட்டி வாங்குறவனுக்கு இறக்க எங்க இருக்க போகுது?
ம்
வாமா போலாம்.
வாங்கம்மா.
தேரோ சின்னையா, நீ இங்கே நில்லு.
அம்மா நீங்க முன்னாடி போங்க, நான் இவன் கணக்கை தீர்த்துட்டு வர்றேன்.
போ போ.
ஐயே, என்ன இது? மனுஷனுங்க குடியிருக்கிற வீடா? ஒரே குப்பையும் கூலமுமா. சீ, பெரிச்சாளி கூட இருக்க லாயக்கு இல்ல.
ம் ம் உன்னை போல வாயாடிகளை அடைச்சு வச்சு வழுக்கி கொண்டு வர்றதுக்கு இதான் சரியான இடம், புரிஞ்சுக்க.
அம்மா, இந்த வீட்டுல எப்படிமா இருக்கிறது?
ஹம், எல்லா வசதிகளோடையும் அரண்மனை போல வீட்டுல இருந்துட்டு இந்த கொட்டடியில இருக்கிறதுனா எனக்கு மனசு கஷ்டமாத்தாமா இருக்குது. ஆனா அதை நினைச்சு இப்ப என்னம்மா பண்றது?
என்ன பண்றதா? இந்த வீட்டுல அரை நிமிஷம் கூட என்னால இருக்க முடியாது. நான் இருக்க போறதில்ல.
அப்படிங்களா? வெளியே போ, போ வெளியே. வீதியில பிளாட்ஃபாரம் அகலமா இருக்குது, அங்க போய் இருந்துக்க போ.
அம்மா,
தம்பி அப்படி சொல்லாதப்பா, இனிமே உன்னை தவிர வேற யார் இருக்கா எங்களுக்கு?
ம் இல்ல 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 இல்ல. அப்ப வெட்டி கதை அளக்கிறத நிறுத்திட்டு உள்ள போய் சமையலுக்காக வேண்டியதை பாருங்க.
என்ன சமையல் வேலையை நாங்க கவனிக்கிறதா? இங்க சமையல்காரன் இல்லையா?
இங்க சமையல்காரனும் இல்ல, சாப்பாட்டு ராமனும் இல்ல. இத பாரு, உங்களுக்கு சாப்பாடு வேணும்னா உள்ள போய் சமைச்சு சாப்பிடுங்க. இல்ல கூஜாவில தண்ணி இருக்குது, ரெண்டு டம்ளர் சாப்பிட்டுட்டு கிருஷ்ணாராமான்னு போய் படுத்துக்குங்க.
அம்மா, கேட்டியாம்மா அவர் பேசுனதே?
இப்ப பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு நேரம் இல்லம்மா. நாம போய் அடுப்பு மூட்லியோ நம்ம வயிறு தான் காயும். வாம்மா.
என்னம்மா சொல்ற?
பாய், இதை கொண்டு போய் கார்ல வை.
என்னது?
இது தெரியாதா? பொம்பளைங்களுக்கு பிடிக்கிற நெக்லஸ், ஜார்ஜெட் சாரி, இவ்வளவுதான். நம்ம முதலாளிக்கு இன்னைக்கு பிறந்த நாள் இல்லையா? அப்படியே மைனர் ஷோக் பண்றாரு. நம்ம சுந்தரத்துக்கு கால் போன பிறகு திரும்பவும் இங்க வேலையை போட்டு கொடுத்துட்டு அவர் வீட்டுக்கு போற டியூட்டியை இவர் ஏத்துக்கிட்டாரு.
என்ன சார் இப்படி சொல்றீங்க? சுந்தரம் ரொம்ப மனசுனாச்சு.
ஆஹ், வெள்ளையப்பனுக்கு முன்னால இதெல்லாம் பறந்துரும்பா.
ஓஹோ, அதுதான் ரெண்டு காலம் இருக்கிற போது எழுபத்தஞ்சு ரூபாயா இருந்த சம்பளம் இப்போ ஒரு காலானது இரு மடங்கு ஆயிடுச்சா?
அந்த நூத்தம்பதும் தெரியற கணக்கு தான்ப்பா. நீ எழுதாம கொடுக்கறது எவ்வளவோ? இந்த வாழ்வு வாழறத விட சன்னியாசம் வாங்கிட்டு எங்கேயாவது போயிடலாம். ஆ.
வாங்க அண்ணா.
பார்வதி, உன் அண்ணன் பிறந்தது அன்னைக்கு அருமை தங்கைக்கு பரிசு கொண்டு வந்திருக்கிறேன். இந்தாமா.
இதெல்லாம் எனக்கு எதுக்கு அண்ணா, வேண்டாம்.
பார்வதி, என் மன திருப்திக்காக நீ இதை ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும்.
உங்க அன்பு ஒன்னு இருந்தா போதுமே, சன்மானம் எதுக்கு?
அப்படி சொல்லாத, நீ இதை வாங்கிக்கத்தான் வேணும். நான் இருக்கிற வரைக்கும் நீ நல்ல புடவை கட்டி நகை அணிஞ்சு கண்ணுக்கு குளிர்ச்சியா இருந்தா தான் என் மனசு சந்தோஷப்படும். இந்தா வாங்கிக்க. இப்பவே நீ இதை கட்டிக்கணும். நான் மறுபடியும் வந்து பார்ப்பேன்.
வரதராஜ அண்ணாவுக்கு இன்னைக்கு பிறந்த நாளா? இதை கொண்டாந்து என்கிட்ட கொடுத்துட்டு இப்பதான் வெளியே போறாங்க. நீங்க பாக்கலையா? இந்தாங்க.
ம், பார்த்தேன். பால் பாயாசம் வச்சு கொடுத்து அனுப்பி இருக்க கூடாது நீ. ஏன் அதுக்குள்ள போயிட்டாரு? பார்வதி, எத்தனை நாளா இந்த நாடகம் நடக்குது?
என்ன என்ன சொல்றீங்க நீங்க?
சொல்றத விளங்கலையா? இப்படி வந்து போக வசதியா இருக்கும்னு தான் வரதராஜ முதலியார் என்ன வேலைக்கு சேர்த்துக்கிட்டாரோ? யாரும் சந்தேகப்படாமல் இருக்கத்தான் அண்ணன் தங்கை இன்னும் உறவும் வச்சுக்கிட்டீங்களோ? எதுக்கு இந்த கண்ணாமூச்சி விளையாட்டு? நான் தான் உனக்கு முதல்லே சொன்னேனே, உனக்கு பிடிச்ச ஆளோடு சேர்ந்து மாளிகையில தங்கி மஞ்சத்திலே புரண்டு குஞ்சு குலவி ஊரறிய உல்லாச வாழ்க்கை நடத்துன்னு. அதை விட்டுட்டு திறமரவிலேயே இந்த கபட நாடகம் போடணும்.
சுவாமி, உங்கள் வாயால் இப்படியெல்லாம் சொல்லாதீர்கள், அப்படியெல்லாம் சொல்லாதீர்கள். உங்கள் தர்ம பத்னியை சந்தேகிக்காதீர்கள்.
நீயா தர்மபத்தினி? அடி மாய்மான கள்ளி, உன் கள்ளக்காதல் எனக்கு தெரிஞ்சு போச்சுன்னு திகைக்கிறியா? சுவாமி சுவாமின்னு அழைச்சு என்னை ஏமாற்றலாம் நான் நினைக்கிறேன். என் கண்ணிலே மண்ணை தூவத்தானா கனிமொழிகள் பேசி பசப்பினேன். அம்பிகா, உன் பக்தை போடும் பகல் வேஷத்தை பார்த்தியா? சிற்றின்ப வாழ்வுக்கு ஆசைப்பட்டு கண்ணியத்தை இழந்து கற்பை விலக்கி விற்று கணவன் மனமடிந்து போகும்படி செய்யும் அவள் சாகசத்தை பார்த்தியா அம்பிகா? பார்த்தியா?
தேவி, இங்கு நடந்த உண்மையை என் சுவாமிக்கு நீ தான் சொல்ல வேண்டும்.
நீ ஆடுற ஆட்டத்துக்கு அம்பிகை வேற சாட்சிக்கு அழைக்கிறியா?
மற்றொரு முறை அப்படி சொல்லாதீர்கள். அதற்கு பதிலாக என்னை கொன்று விடுங்கள், என்னை கொன்று விடுங்கள்.
உன்னையே நான் கொல்லணும். அவனோடு சேர்ந்து நீயாவது சுகமாகிரு. நான் எங்கேயாவது தொலைஞ்சு போறேன்.
உண்மையை தெரிஞ்சுக்கிற வரைக்கும் நான் உங்களை போக விட மாட்டேன், விட மாட்டேன்.
விடு என்ன, விடுறியா இல்லையா?
முடியாது.
என் கோபத்தை தூண்டாதே, மரியாதையா விலகி விடு.
என்னை கொல்லுங்கள், நான் உங்களை போக விட மாட்டேன்.
சுந்தரம், என்ன இதெல்லாம்?
வந்துட்டியா? வா, பணத்திமிர் படைத்தவனே, பரிசு கொண்டு வந்து கொடுத்துட்டு போனையோ? இதோ உன் ஆசை நாயகி. போ, இனிமேல் பயமின்றி நடத்துங்கள் உங்கள் லீலைகளை.
அந்த உத்தமியை அப்படி சொல்ல உனக்கு எவ்வளவு துணிச்சல்! இனி ஒரு முறை அப்படி சொல்லாது.
அடி, நன்றாக அடி. நான் இந்த உத்தம பத்தினியை கட்டிக்கொண்டதற்கு நீ ஒரு கண்ணத்தில் மட்டும் அடித்தது போதாது, மறுகண்ணத்திலும் அடி. ம், அடி. ஏன் மலைக்கிறேன்? நான் இனிமேல் உங்கள் வழிக்கே வரவில்லை. நான் எங்கேயாவது போகிறேன்.
சுந்தரம், உன்னை நான் சும்மா விடப் போவதில்லை. என்னை என்ன செய்ய வேண்டும் என்று உனக்கு தோன்றுகிறதோ அதை நிறைவேற்ற எனக்கு சம்மதம். ஆனால் பார்வதியை என் உடன் பிறந்த தங்கையாக நினைக்கிறேன் என்பதை மட்டும் நீ சந்தேகிக்காதே. அதை நீ நம்பவில்லை ஆனால் என்னை இப்பொழுதே கொன்றுவிடு, என்னை இப்பொழுதே கொன்றுவிடு.
சுந்தரம், என்ன இது? நான் காண்றது என்ன கனவா? இது பார்வதி இருக்கிற வீடுதானா?
சின்னையா, என்னை மனிதனாக்கி இந்த மகா உத்தமியை என் உடன் பிறந்த தங்கையாக பாவித்து என் பிறந்த தினத்திற்காக நான் கொடுத்த பரிசை தவறாக நினைத்துக் கொண்டு பார்வதியை அடித்து துன்புறுத்தி விட்டு வெளியே கிளம்ப துணிந்து விட்ட இந்த சுந்தரத்தை பார் சின்னையா.
சுந்தரம், பார்வதியவா நீ சந்தேகிச்ச? இப்பேற்பட்ட கீழான குணமுடைய சந்தேக பிராணியா நீ எப்ப இருந்தப்பா மாறின? உன்னாலும் பார்வதியாலும் தான் உன் சித்தப்பா குடும்பம் திருந்தணும் நான் நினைச்சதுக்கா நீ இப்படி நடக்க ஆரம்பிச்சிருக்க. அந்த குடும்பத்தை சேர்ந்தவன் தானே நீ. அந்த வாசனை லேசில போகுமா? இந்த கற்புக்கரசி மீது சந்தேகம் வரலாமா உனக்கு?
பார்வதி மேல பழி சொல்றவங்களை இந்த பூமி பொறுக்காது.
பார்வதி மேல அநியாயமா சந்தேகம் கொள்ற நீ ஒரு பத.
அப்போ ஊர்ல பேசுறதும் என் காதுல விழுகிறதெல்லாம் பொய்யா?
அடச்சே, காதலை விழறல சத்திய வாக்கு நினைச்சிட்டியா?
சுந்தரம், இந்த சண்டாள சமூகம் நல்லவர்களை இகழும், நாசகாரர்களை புகழும் உனக்கு தெரியாதா? பார்வதி உன்னை ஏமாத்தணும்னா எப்பவே செஞ்சிருக்கலாமே. உன் சுகமே தன் சுகம், பதிசேவையே தன் பணின்னு கருதி வறுமையையும் துன்பத்தையும் துணையாக கொண்டு உன்னோட கஷ்டப்பட்டு வாழ்ந்ததற்காகவா நீ இப்படி அவளை பதறடிச்ச? வரதராஜனின் சகோதர வாஞ்சியை புரிந்து கொள்ள முடியாத சண்டாளனாகவா நீ மாறுறது? பார்வதி பெண்மையின் வடிவம், நாட்டின் தவப்பயன், உனக்கு வாய்த்த மனை விளக்கு. அங்கே பார், பால்வடியும் அந்த முகத்தை பார். அந்த திருவதனத்தில் துளியாவது களங்கம் தென்படுகிறதா பார். மாசில்லாத அந்த புனிதவதியை நன்றாக பாரடா, அறிவு கெட்டவனே.
பார்வதி, பார்வதி,
சுவாமி, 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 சுவாமி,
பார்வதி, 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 என் பேசும் தெய்வமே, வாழ்வின் மணிவிளக்காக எனக்கு வந்து வாய்த்த உன்னை சந்தேக பேயின் சதியால் நாசமாக்கி உன் வாழ்வையே பாழாக்க இருந்த இந்த மடையனை மன்னித்து விடு பார்வதி.
சுவாமி.